அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
கந்தப்பன் பிரசாந்த்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு நூற்று ஐம்பத்தேழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போட்டி பரீட்சைகள் மூலம் ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்க இணக்கம் ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி உதவிகளை ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூறை கடந்துள்ளது. முல்லைத்தீவு நாயாறு பாலத்தை பயன்படுத்த வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரஷ்ய வர்த்தகம் எண்பது வீதத்தினால் உயர்ந்துள்ளதாக புட்டின் குறிப்பிட்டுள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீடு திருத்தங்களுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கமைய பாதீட்டுக்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தெட்டு வாக்குகளும் எதிராக ஒரு வாக்கும் அளிக்கப்பட்டது. எனினும் இரண்டு பேர் இந்த வாக்களிப்பிலிருந்து விலகியிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு நிதியமைச்சர் என்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் கடந்த நவம்பர் மாதம் ஏழாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அதிதீவிர வானிலையால் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்று முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. அத்துடன் எண்பத்தொரு பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் இன்று மாலை இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நாடு முழுவதும் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக உயர்ந்துள்ளது. இதேவேளை அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போயுள்ளவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பதினான்காக பதிவாகியுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்தைந்து பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் எண்பத்து மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி எட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தொரு பேரும் உயிர் இழந்துள்ளதுடன் பதினோரு பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் தலா முப்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் கேகாலையில் நாற்பத்தொரு பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். கம்பகா மாவட்டத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். கொழும்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் தலா எட்டு பேர் மரணித்துள்ளதுடன் கொழும்பில் இரண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அனுராதபுரத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மொனராகரையில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதுடன் மட்டக்களப்பு, பொலனறுவை, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் தலா இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் ரத்தினபுரி, ஹம்பாந்தோட்டை, காலி ஆகிய மாவட்டங்களிலும் தலா ஒருவர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே நாடளாவிய ரீதியில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்று அறுபத்து நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான விரிவான வீட்டு உதவி திட்டங்களை நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். தொடர்ச்சியான நிதி உதவிகள் மற்றும் நீண்டகால ஒத்துழைப்புகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது விரிவாக தெளிவுபடுத்தியுள்ளார். மண் சரிவு ஏற்படக்கூடிய மற்றும் அதிக வெள்ள அபாயமுள்ள பகுதிகளில் வசிப்போருக்கு பாதுகாப்பான இடமாற்றத்திற்கு முன்னுரிமை அளித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு உடனடி மற்றும் நீண்டகால நிவாரணத்தை அரசாங்கம் உறுதி செய்யும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் வீடு அல்லது நில உரிமையை பொருட்படுத்தாமல் அத்தியாவசிய வீட்டுப் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வீடுகளை இழந்து வாடகைக்கு எடுக்க வேண்டிய குடும்பங்களுக்கு மூன்று மாதங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் படி மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படுவதுடன் அதனை ஆறு மாதங்கள் வரை நீடிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு மாதத்திற்கு இருபத்தையாயிரம் ரூபாய் நிதியும், இரண்டு உறுப்பினர்களுக்கு மேலுள்ள குடும்பங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியும் பெற்றுக் கொடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிதியுதவி மூன்று மாதங்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். காணியின்றி பாதுகாப்பற்ற பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியை வழங்கவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அத்துடன் பேரிடரால் முழுமையாக அழிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் பதிலாக புதிய வீடு கட்டுவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படவுள்ளது. பகுதியளவில் சேதமடைந்த ஒவ்வொரு வீட்டையும் புனரமைக்க அதிகபட்சமாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் நெருக்கடியிலுள்ள குடும்பங்களை ஆதரிப்பது மட்டுமல்லாமல் சரியான திட்டமிடல் மற்றும் பொறுப்புக்கூறலுடன் பாதுகாப்பான வகையில் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதையும் நோக்கமாக கொண்டதென ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனர்த்தம் தொடர்பான முன்னெச்சரிக்கையை வழங்க அரசு தவறியுள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கவனத்தில் எடுத்து அரசாங்கம் சில ஏற்பாடுகளை ஏற்கனவே செய்திருக்குமாக இருந்தால் இந்த அனர்த்தங்களை ஓரளவுக்காவது குறைத்திருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெள்ளத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இந்த வெள்ள அனர்த்தம் பற்றின இலங்கையினுடைய அறிவிப்புகளும், அது மாத்திரமில்லாமல் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் அவர்களுடைய அறிவிப்புகளும் நிறையவே வெளிவந்திருக்கின்றது. அரசாங்கம் இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து முன்னராகவே சில ஏற்பாடுகளை செய்திருக்குமாக இருந்தால் குறைந்தபட்சம் இந்த அனர்த்தங்களை ஓரளவுக்காவது குறைத்திருக்கலாம் என்ற ஒரு கருத்து நிச்சயமாக இருக்கின்றது. நாட்டு பகுதியில் ஏறத்தாழ எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் இப்பொழுது இல்லை. அதில் கிட்டத்தட்ட நானூறு நானூறு பேர் அளவில் அவர்கள் இறந்து விட்டதாக செய்தி சொன்னாலும் இன்னும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து மண்ணில் புதையின்றிருக்கலாம் என்ற ஐயம் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் காணவில்லை என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறதே தவிர மொத்தமாக பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ எண்ணூறு பேருக்கு மேல் இந்த அவலத்தில் மரணமடைந்திருக்கலாம் என்ற நிலவரம் இருக்கின்றது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாகவே இது பாரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரப்போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கின்றது.
யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கீடு தொடர்பில் சர்ச்சை நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் இன்று கருத்துரைத்தார்.
மிக மோசமாக இந்த தீவு பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே மேலே சுனாமி அனர்த்தத்துக்கு பிற்பாடு மிகவும் எதிர்பாராத மோசமான பாதிப்பு நடைபெற்று இருக்கின்ற இந்த சூழலிலே நாங்கள் இன்றைக்கு இந்த அமர்விலே கலந்து கொள்கின்றோம். வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உறுப்பினர்கள் என்ற வகையிலே எங்களுக்கு இந்த அனர்த்தங்கள் சம்பந்தமாக போதிய அளவு அனுபவம் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேணும். யாழ்ப்பாணத்திலே ஒட்டுமொத்தமாக பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக வந்து அந்த இருபத்தையாயிரம் ரூபாயை வந்து ஒதுக்க வேணும் என்று சொல்லி முன்னூற்றி அறுபத்தோரு மில்லியன் நானூற்றி எழுபத்தையாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசிக்க வேணும். என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நெடுந்தீவை எடுத்துக்கொண்டால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, பதிவு செய்யப்பட்ட வீடுகளுடைய தொகை வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று. ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவில வீடுகள் பாதிப்படைந்திருக்கிறதாக வந்து கோரி நிதி ஒதுக்கீடு கேட்டிருப்பது வந்து ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வீடுகள். அந்த அடிப்படையில் வந்து முப்பது மில்லியன் நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வந்து அதில் கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கு. ஆகவே நான் அதுக்காக வந்து இந்த நிதி உண்மையிலே பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு வந்து வழங்கக்கூடாது நான் சொல்ல வரையில்லை. கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் போய் சேர்ந்தே ஆகணும் மாற்று கருத்தில். ஆனால் ஊழல் நடக்கக்கூடாது, பாதிப்பில் வந்து ஊழல் நடக்கக்கூடாது.
ஏற்பட்ட பேரிடரை உதாரணமாக கொண்டு இனியும் இவ்வாறான அனர்த்தம் ஏற்படாதிருக்க அரசாங்கம் என்ன செய்யப் போகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்.
இலங்கையினுடைய அனர்த்த குழுவினுடைய அறிக்கைகள் தனி சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே வெளியிடப்பட்டது. ஆனால் கொழும்பிலே கூட இருந்து விடப்பட்ட இந்த அறிக்கைகளிலே தனி சிங்களம், தனி ஆங்கிலம். ஆனால் அவர்கள் தமிழிலே அந்த அறிக்கையை வெளியிடவில்லை. தமிழர்களும் சரி, சிங்களவர்களும் சரி, முஸ்லிம்களும் சரி, பரங்கியரும் சரி, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அரசகர்ம மொழியாக தமிழும் ஆங்கிலமும் சிங்களமும் இருக்கிறது. சிங்களமும் தமிழும் அரசகர்ம மொழி. ஆனால் தமிழ் மொழியிலே இந்த அறிவித்தல்கள் வரவில்லை, மக்களுக்கு சரியாக சென்றடையவில்லை. இவ்வாறான அனர்த்தங்கள் வரும்பொழுது அதனை வெளிப்படுத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகளை ஏன் நீங்கள் சரியாக கையாளவில்லை? நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், உண்மை கண்டறியப்பட வேண்டும், இதெல்லாம் நீங்கள் சொல்லுகின்றீர்கள். ஊழல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே இதே நிலைமை சரியான முறையில் ஏன் பேணப்படவில்லை? ஜனாதிபதியை நாங்கள் பாராட்டலாம். அவர் முழித்திருந்து அவர் ஒவ்வொரு இடங்களையும் கேட்கிறார், விசாரிக்கிறார். நான் வரவேற்கிறேன். ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக அவர் தன்னுடைய கடமையை செய்கிறார்.
மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டுள்ள பல பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கான மாற்றுக் காணிகள் வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் இன்று நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எமது பகுதிகளில் ஏற்பட்ட இந்த பாதிப்புகள்ல உண்மையிலேயே சில அதிகாரிகள் நன்றாக செயல்பட்டாலும் சிலரில் பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை குறிப்பாக சொல்வதென்றால் சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரியிடம் கொடுப்பதில்லை என்கிறது போல் நடவடிக்கை நடக்கின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவ்வாறான நடவடிக்கை நடக்காமல் அரசாங்கம் சரியாக பார்த்து பாதிக்கப்பட்ட மக்கள் யாருக்கும் எந்தவித முறையில் பாகுபாடுகளின்றி அவர்களுடைய தேவைகளை செய்ய வேண்டும்.
අමතර කාලය වැඩි ගරු මන්ත්‍රීතුමා.
குறிப்பாக விவசாய பயிர் செய்கை, அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு, மேட்டு நில பயிர் செய்கை, பல குளங்கள் உடைந்திருக்கின்றது, பல கிராமங்களுக்குரிய வீதிகள் போக முடியாத அளவுக்கு இருக்கின்றது.
ස්තුතියි ඔබතුමන්ට.
இதுகளையும் எதிர்காலங்களில் விரைவாக செய்து தர வேண்டும் கேட்டுக்கொள்வதோடு இந்த நேரத்தில் நாங்கள் அரசாங்கத்தோடு இருந்து அரசாங்கத்துடைய சகல திட்டங்களுக்கு ஆதரிப்போம் என்கிற அடிப்படையில் இந்த வர.
මීළඟට ගරු අජිත් පී පෙරේරා ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි අටක කාලයක් ඔබතුමන්ට.
மலையக விவசாய மக்களுக்கு தேவையான உரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் we Radhakrishnan கோரிக்கை முன்னெடுத்துள்ளார்.
ஒரு ஜிஏக்கு ஐம்பது லட்சம் கொடுப்பதாகவும் சொல்லியிருந்தார்கள். இதுவரைக்கும் அந்த காசு போய் சேரவில்லை. அங்கு அதிகமான தோட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ගෙවල් වල ඉන්න බැරි නිසා තමයි කැම්ප් එකට ගෙනත් තියෙනවා. දැන් කැම්ප් එකෙන් කට්ටිය කියනවලු පොලිසියෙත් ඒ වගේම වතු සුපරින්ටෙන්ඩන්ට්ලා කියනවලු වතු වල ඔයගොල්ලෝ ගෙවල් වලට යන්න අපි හදලා දෙන්නම් කියලා. දැන් ආපහු හෙට අනිදා වැස්ස ආවොත් නැත්නම් ලබන සුමාන වැස්ස ආවොත් ඒගොල්ලෝ කොයිද ඉන්නේ යන්නේ? First priority should be to the uh, refugees. ඒගොල්ලන්ට දෙන්න. ගෝඨාභය ආட்சி இல்லாம போனது கோவிட் வந்ததும் அவர் இந்த உர உர கொள்கையை கொண்டு வந்ததுனால தான் அவருடைய ஆட்சி இல்லாம போனது. அதே போல அனுருடைய அரசாங்கம் இந்த அனர்த்தத்தினால் இல்லாம போகக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். போனால் அதை பற்றி எங்களை பற்றி எங்களை எங்களால் காப்பாற்றவும் முடியாது. ஆகவே இந்த அனர்த்தத்துக்கு நீங்க முழுமையான ஒழுங்கா செய்யாவிட்டால் உங்களுக்கும் இதே நிலைமை ஏற்படும்.
ஒரு இலங்கையராக பாதீட்டுக்கு அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கோரிக்கை விடுத்தார்.
கொட்மலையை பொறுத்த வரைக்கும் நான் அரசாங்கத்துக்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை ஒன்று விடுறேன். அங்க இருக்கிற ஏஜி சரியான முறையில் மக்களை கவனிக்கிறது கிடையாது. அங்க இருக்கிற ஏஜியை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்க காமினி ஸ்கூல்ல வாழ்ற இருநூறு குடும்பங்கள் இன்னும் அந்த கிளாஸ் ரூம் டேபிள்ல படுத்திருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கும் தங்குறதுக்கும் சரியான வசதி கிடையாது. இது கட்டாயம் அரசாங்கம் கொஞ்சம் கணக்குல எடுத்து, எனக்கு புரியுது அரசாங்கத்துக்கிட்ட பல்வேறு கஷ்டங்கள் இருக்கும். ஆனா அதே நேரத்தில் இதை தயவு செய்து இது சம்பந்தமாக நீங்க நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு வேண்டுகோள் விடுறேன். ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த புயலை உருவாக்கல, அரசாங்கம் இந்த மழையையும் வெள்ளத்தையும் உருவாக்கல. உண்மைக்கும் இது ஒரு பெரிய கஷ்டத்துல அரசாங்கம் இருக்கு. இப்ப நீங்க முன் வச்சிருக்க வரவு செலவு திட்டம் அது எந்த அளவு சாத்தியம்னு எனக்கு தெரியல. உண்மைக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்கு, அவரோட அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்கு. காணி உரிமை வழங்குறதுக்கு தடையா இருக்கிறது பெருந்தோட்ட நிறுவனங்கள் மட்டும்தானே தவிர உங்களோட நோக்கமோ எங்களோட நோக்கமோ கிடையாது. கட்டாயம் உங்களுக்கு அந்த ஆதரவை நாங்க வழங்கி ஆகும். ஒரே ஒரு விஷயம் தான் நான் இறுதியாக சொல்ல விரும்புறேன். அரசியலுக்கு அப்பால் இந்த தருணத்துல உலகமா இருக்கட்டும், இல்லாட்டி இங்க இருக்கிற நாட்டு மக்களா இருக்கட்டும், அது சிங்கள, தமிழ், முஸ்லிம் யாரா இருந்தாலும் இந்த புயல் மழை வெள்ளத்துக்கு இனம் மதம் மொழி எதுவுமே தெரியல. அப்படி இருக்கும்போது ஒரு இலங்கையரா இந்த பாராளுமன்றம் ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த வாக்கெடுப்புல ஆதரவு தெரிவிச்சு கட்டாயம் மக்களுக்கு ஒரு வழியை காமிச்சாகும். என்னோட அபிப்பிராயம், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளராக சொல்றேன், என்னோட ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இந்த வாக்கெடுப்புல நான் முழுமையா வழங்குவேன்.
மலையகத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிரந்தர பாதுகாப்பான காணிகளை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே முப்படையினர், போலீசார் மற்றும் அரச உத்தியோகத்தர்கள் இந்த மக்களுக்காக இரவு பகலின்றி தூக்கமின்றி அந்த மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன முரண்பாடுகள், என்ன பிரச்சனைகளை பேசிக்கொண்டாலும் ஆபத்து என்கின்ற நேரத்திலே இன மத மொழி பேதமின்றி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிகவும் பாதிக்கப்பட்ட மக்களாக மலையக பகுதிகளிலே எமது உறவுகள் இருக்கின்றார்கள். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு அல்லது அனர்த்தம் வருகின்ற வருகின்றது என்று அறிவித்தாலும் கூட அந்த மக்களுக்கு வேறு இடங்கள் கிடையாது சென் தற்காலிகமாக இருப்பதற்கு.
முல்லைத்தீவு நாயாறு பாலத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் பாலம் வழியாக செல்வதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதி மக்கள் நாயாறு ஆற்றை கடந்து செல்வதற்கு படகு சேவையை பயன்படுத்துமாறு முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் குறித்த பகுதி மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதால் பொதுமக்கள் குறித்த பகுதிக்குள் நுழைவதனை முற்றாக தவிர்க்குமாறும் அந்த பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது.
மொரகஹகந்த நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் தொன்னூற்று ஏழு தசம் எட்டு ஏழு வீதமாக உயர்ந்துள்ளதாக பொலனறுவை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் மழை வீழ்ச்சி அதிகரித்தால் நீர்த்தேக்கம் முழு கொள்ளளவை எட்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களை மிக அவதானமாக செயற்படுமாறு பொலனறுவை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவுறுத்தியுள்ளது.
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போட்டி பரீட்சை மூலம் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள அனைத்து தரப்பினரின் இணக்கமும் கிடைத்துள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கமைய அரச சேவைகள் ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் மற்றும் ஆசிரியர் சேவை யாப்பு ஆகியவற்றுக்கமைய போட்டி பரீட்சை மூலம் ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் இணங்கியுள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். ஆட்சேர்ப்பின் இரண்டாவது கட்டத்தின் போதும் நடைபெறும் நேர்முக பரீட்சையில் பாடசாலைகளில் தற்போது சேவை செய்யும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சாதகமான விசேட சந்தர்ப்பம் ஒன்றினை பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கோரும் அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்பதாரிகளின் அதிகபட்ச வயது எல்லையான நாற்பதை இம்முறை நாற்பத்தைந்து வயது வரை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அரச சேவையில் உள்ள பட்டதாரிகள் மற்றும் அரச சேவையில் இல்லாத பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக வயது எல்லையை திருத்தி அமைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை ஆசிரியர் சேவையில் ஏற்பட்டுள்ள வெற்றிடங்களுக்கு ஆசிரியர் சேவையின் மூன்று தசம் ஒன்று அ தரத்திற்கு ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக நாடளாவிய ரீதியில் ஐநூற்று நான்கு மருத்துவ குழுக்கள் தற்போது செயற்பாட்டில் உள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள ஆயிரத்து நாற்பத்தி ஒரு பாதுகாப்பு நிலையங்களை அண்மித்து இந்த மருத்துவ குழுவினர் கடமைகளை முன்னெடுத்து வருவதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் இன்று சிலாபம் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு சென்றுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் கடந்த மூன்று ஆண்டுகளில் எண்பது சதவீதம் அதிகரித்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறியுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நூறு பில்லியன் டாலர் வர்த்தகம் என்ற இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தக மாநாடு இன்று புதுடில்லியில் நடந்தது. இந்த மாநாட்டில் பிரதமர் மோடியும் புட்டினும் பங்கேற்றனர். இதன்போது உரையாற்றிய புட்டின், எரிசக்தி, எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி ஒப்பந்தங்களில் கையெழுத்திட மாத்திரம் தாம் வரவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா ஒரு சுதந்திரமான மற்றும் இறையாண்மை கொண்ட கொள்கையை பின்பற்றி வருகிறது என்றும் புட்டின் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் எட்டு லட்சம் கோடியாக அதிகரிக்க இலக்கு நிர்ணயித்துள்ளதாக பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
அண்மையில் திட்வா சூறாவளியால் ஏற்பட்ட சேதத்தை தொடர்ந்து நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவினை வழங்க இலங்கை வங்கிகள் சங்கம் உறுதியளித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக சங்கத்தின் பிரதிநிதிகள் இலங்கை மத்திய வங்கி ஆளுநருடன் சந்திப்பொன்றை மேற்கொண்டனர். இதன்போது தனிநபர்கள், சிறு வணிகம் மற்றும் பாரிய நிறுவனங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பினை அடையாளம் காணும் நோக்கில் வங்கிகள் தாக்க மதிப்பீடுகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிப்புக்குள்ளான வாடிக்கையாளர்கள் தமது வங்கி கிளை முகாமையாளர்களுடன் தொடர்பினை மேற்கொள்ளுமாறும் இலங்கை வங்கிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
லண்டனில் நடைபெற்ற கிளாசிக் சதுரங்க தொடரில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா முதலிடத்தை பகிர்ந்து கொண்டார். இந்த போட்டியில் மொத்தம் நூற்று பத்தொன்பது பேர் பங்கேற்றனர். இந்தியாவின் சார்பில் பிரக்ஞானந்தா உட்பட்ட மூன்று வீரர்கள் இதில் பங்கேற்றனர். இந்த நிலையில் ஒன்பது சுற்றுகளின் முடிவில் செர்பியாவின் வெலிமிர் ஐவிக், இங்கிலாந்தின் அமித் ஹாசி மற்றும் இந்தியாவின் பிரக்ஞானந்தா ஆகியோர் தலா ஏழு புள்ளிகளுடன் முதலிடத்தை பகிர்ந்து கொண்டனர்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பாதீடு நூற்று ஐம்பத்தேழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போட்டி பரீட்சைகள் மூலம் ஆசிரியர் சேவையில் உள்ளீர்க்க இணக்கம் ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதியுதவிகளை ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூறை கடந்துள்ளது. முல்லைத்தீவு நாயாறு பாலத்தை பயன்படுத்த வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரஷ்ய வர்த்தகம் எண்பது வீதத்தினால் உயர்ந்துள்ளதாக புட்டின் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவுபெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு நீங்கள்